இருக்கிறவங்களாவது மெசேஜ் போடுங்க. லைக்கெல்லாம் போட்டீங்க, மெசேஜாவது பண்ணுங்களேன். ஹாய் தங்க இதயம், வாங்க. First like, thank you thank you thank you. இங்கும் செம சேம் பிரியாணி. பிரியாணியா? ராஜேஷ் வாங்கிட்டு வரேன் பிரியாணியா தான். How are you? நல்லா இருக்கேன் தங்க இதயம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்ட? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். எல்லாம் நன்மைக்கே. ஏதோ சாப்பிடல, சாரி, இனிமே தான் வாங்கிட்டு வராங்க. எல்லாம் நன்மைக்கு. யாருன்னு தெரியல, பட் உங்கள் நேம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். You welcome sweetie. Good afternoon sunscreen. எங்கள் வீட்லேயும் பிரியாணி தான். அப்படியா? ஓ சூப்பர் சூப்பர். ஓகே சம்பத், நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? வணக்கம் உஷா. என்றும் உஷா, எதிலும் உஷா. சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? இப்போது தான் பிரியாணி சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். அதுவும் நாட்டு சண்டை சேவல் பிரியாணி. இப்போ பிரியாணினாலே எச்சி வருதுல்ல.
பெட்டில் இருக்கிற உள்ள எறும்பு அது வந்து போகணுமா? உள்ள எறும்பு.
வர வர, நான் அப்புறம் கொடுக்குறேன். Super Kaviyarasan bro, super super. நான் நீங்கள் கேட்டிங்களா அந்த சாங்ஸ் பண்ணியிருந்தேன், பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? பார்த்த மெசேஜ் போட்டிருந்தீங்க, பார்த்தீங்களா? சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வரேன்னு சொன்னார் பிரியாணி, இன்னும் வரல. நான் தான் ஃபஸ்ட்டு லைக் போட்டேன். ஓகே சம்பத், நன்றி. சாப்பிட்டாச்சா சம்பத்? அலாட் வித் மீ அண்ணா வாங்க. என்னது தங்கச்சி வீட்டில் பிரியாணியா? ஏதோ வந்து விட்டேன் தங்கச்சிம்மா.
வீட்டில் பிரியாணி இல்லை, வர சொல்ல வாங்கிட்டு வரேன், நாங்கள் ஹோட்டலில் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. கொஞ்சம் உடம்பு முடியலை, அதனால இன்னைக்கு செய்யலை. அதான் ஒரு உடம்பு முடியலை, அதனால. நீங்கள் சாப்பிட்டீங்களா அழகு அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. பாதி சேவல் தான்.